வணக்கம். வட்டவடை வல்சல்பெட்டி குடியையும் காந்தலூரையும் இணைக்கும் சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்படுத்தப்படுகிறது. வட்டவடையில் உள்ள ஒரு வயதான பெண்மணி மருத்துவமனைக்கு ஐந்து கிலோமீட்டருக்கும் மேலாக தூக்கிச் செல்லப்பட்டார். வல்சல்பெட்டியைச் சேர்ந்த ஆர். காந்தியம்மாள் என்பவர்தான் மறையூரில் உள்ள மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்லப்பட்டார். காந்தியம்மாள் தூக்கிச் செல்லப்படும் காட்சிகள் ஊடகங்களில் வைரலான போது இச்சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. இப்பகுதியில் உள்ளவர்களுக்கு ஐம்பதிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில்தான் மருத்துவமனைகள் உள்ளது. இந்த வழியானது போதுமான வசதிகள் இல்லாததால் குடியிருப்பு வாசிகள் சிரமப்பட்டு வருகின்றனர். இது வருத்தத்திற்குரிய விஷயமாகும். காரணம், இங்குள்ள சிலந்தியார் பகுதியில் இருந்து புத்தூர் பெருமலை காந்தலூர் இணைக்கக்கூடிய பகுதியில் பல்வேறு பழங்குடி விவசாய கிராமங்கள் உள்ளன. ஓட்டு கேட்டு ஐந்து வருடத்திற்கு ஒருமுறை அங்கு செல்வது வழக்கம். இதில் வேடிக்கை என்னவென்றால் அந்த பகுதி ஜில்லா மெம்பர் கூட இந்த பிரச்சனைக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இப்பகுதியில் உள்ள கோவிலூர், வட்டவடை, கொட்டாகும்பூர், ஊர்க்காடு, கம்பக்கல், பழத்தோட்டம் பகுதிகளில் ஏதாவது மருத்துவ சிகிச்சை அவசரம் என்றால் அந்த பகுதியில் ஒரு ஹெல்த் சென்டர் மட்டுமே உள்ளது. அதில் குறிப்பிட்ட நேரம் மட்டுமே மருத்துவர் காணப்படும் நிலையில் காயமடைந்தவர்கள், நோயாளிகளை மூணார் டாடா மருத்துவமனை, அடிமாலி, தேனி, கோட்டயம் கொண்டு சென்றுதான் உயிர் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதே நிதர்சனமான உண்மை. சிலந்தியார், சாமியார்குடி, கூடலார், வல்சல்பெட்டிக்குடி என்பவை காந்தலூர் சாலையோடு இணைக்க வேண்டும் என்பது பல வருடங்களாக முன்வைக்கப்பட்டுள்ள ஒரு பிரச்சனையாகும். இவை பல்வேறு பழங்குடி மக்கள் வாழும் பகுதிகளுமாகும். போதுமான வசதிகள் இல்லாததால் பல நேரங்களிலும் இப்பழங்குடி மக்கள் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். எனவே வட்டவடை கிராம பஞ்சாயத்து அதிகாரிகள் அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.